Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவுமே டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சம் மிளகு, நிலக்கடலை பருப்பு, கசகசா, முந்திரி பருப்பு கொஞ்சம், சின்ன வெங்காயம், தக்காளி. ஆல்ரெடி கோழி வந்து க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன் ஒன் கேஜி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம், பொன்னிறமாக ஸ்மெல் வர வரைக்கும். கடாய் ஹீட் ஆன உடனே இது நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம், ரொம்பவும் கருகிடக்கூடாது. இப்போ வறுத்து வச்ச மசாலாவை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காவையும் இதில் ஆட் பண்ணி ரெண்டையும் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். ஆயில் விட்டுக்கலாம். சோம்பு, பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து சமைக்கும் போது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடும். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டரை ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா பாயில் ஆகி வரட்டும்.
இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மசாலாவை ஆட் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. அரைச்சி வச்ச மசாலாவை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவோடு சேர்ந்து நல்லா குக்காகி வரட்டும். அவ்வளோதாங்க, சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.